இருக்கின்ற அன்பு தாய்மார்கள், அன்பு இளைஞர்கள், எங்கள் நாடகம் நாடகத்தை கண்டுகளிக்க வேண்டும் என்று ஆவலோடு வந்திருக்கின்ற அன்பு பெரியவர்கள், அம்பாள் நமது இந்த நெல்லி கிராமத்திலே வீதி உலா வந்து நமது கிராமத்திற்கிற ஒவ்வொரு இளைஞரும் தீபாரங்களை பெற்றுவிட்டு மிக சந்தோஷமாக வயிறு குளிர்ந்து மனம் குளிர்ந்து நாடகத்தை பார்க்க வேண்டும் என்று அந்த அம்பாள் வந்து நாடக மேடைக்கு முன்பாக அமர்ந்து விட்டாள். ஆகவே பெரியோர்கள், பக்தகோடி மக்கள் அனைவரும் அம்பாளோடு சேர்ந்து எங்கள் நாடகத்தை கண்டுகளித்து எங்களுக்கு பெரும் ஆதரவு கொடுத்து விடிமுறை அமைதி காத்து எங்களுக்கு பெரும் ஆசீர்வாதமாக பணியோடு கேட்டுக்கொள்கின்றோம். அன்பு வணக்கம், வணக்கம், வணக்கம். இன்றைய இந்த புனித மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் பெங்களூரு
பெங்களூரு மேல கட்டி நம்மூரு வந்த பொண்ணு.
பெங்களூரு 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 பெங்களூர் பெங்களூர் பெங்களூரு பெங்களூரு சேலை கட்டி வந்த பொண்ணு எங்க போறேன்? பெங்களூரு சேலை கட்டி நம்ம ஊரு வந்த பொண்ணு சொல்லாமல் எங்க போறேன்? நில்லு நில்லு உனக்கு தாலி ஒண்ணு கட்ட உப்ப பீடிக்கும் வண்டி உப்போர போகு வண்டி,
உப்பை பிடிக்கும் வண்டி உத்தானம் போகும் வண்டி.
உப்ப பீடிக்கும் வண்டி உப்போர போகும்,
உப்பை பிடிக்கும் வண்டி உத்தானம் போகும் வண்டி.
கடலை பீடிக்கும் வண்டி கடலூர் போகும் வண்டி,
கடலை பிடிக்கும் வண்டி கடலூர் போகும் வண்டி.
கடலை பீடிக்கும் வண்டி கடலூர் போகும் வண்டி,
கடலை பிடிக்கும் வண்டி கடலூர் போகும் வண்டி.
பெங்களூரு சேலை கட்டி கடலூர் வந்த பொண்ணு சொல்லாமல் எங்க போறேன்? நில்லு நில்லு உனக்கு
பெங்களூரு மேல கட்டி நம்மூரு வந்த பொண்ணு சொல்லாம எங்க போற கண்ணே கண்ணி. இந்த மாமா பிரபாகரண்டி சின்ன கண்ணி.
நீ போற தருகிறதோ
நீயும் போடு தருகிறோம், நானும் போட தருகிறோம்.
நீ போற தருகிறதோ நான் போட தருகிறதோ, தந்தம் தருகிற தோம் தோம் தலாங்க தருகிற தோம் தோம், தந்தம் தருகிற தோம் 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 தலாங்க தருகிற தோம் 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 தோம், தந்தம் தருகிற தலாங்க தருகிற தந்தம் தருகிற தலாங்க தருகிற தருகிற தோம் தருகிற தோம் தருகிற தோம். பெங்களூரு சேலை கட்டி தகத்தம் தகத்தம் தகத்தம். நாடகத்தை சொல்ல போற நேரம் கடந்து கொண்டே போவதா காலம் பொன் போன்றது. டைம் is gold. ஆகையால் ஆங்காங்கே இருக்கின்ற அன்பு பெரியவர்கள், அன்பு இளைஞர்கள் அமைதி காத்து எங்கள் நாடகத்தை திரும்பி தருமாறு கேட்டுக்கொள்கின்றோம். இன்றிரவு இந்த புனித மேடையில் நடத்தக்கூடிய நாடகம் சிவசக்தி புராணத்தில் ஒரு பகுதியாகிய அனைவரும் பார்க்க வேண்டிய நாடகம், புகழ்பெற்ற நாடகம், புண்ணிய நாடகம். அனைவரும் விடிவிடியே பார்த்து ரசித்து எங்களுக்கு சிங்க வாகன தேவி, சிங்க வாகன தேவி, வீரபாலன் சிவபாலன் மதை. அதாவது பாராய் என்ற பிரபஞ்சம், இந்த உலகத்தை முதல் முதல் தோற்றி வைத்தவள் அன்னை ஆதி பராசக்தி. அந்த உமையவளுக்கு நூற்றி எட்டு நாமதேயங்கள். ஆதிசக்தி, ஆதிபராசக்தி, நவசக்தி, யுவசக்தி, கருமாரியம்மன், தண்டுமாரியம்மன், பவானியம்மன், பாளையத்தம்மன், ஸ்ரீ நாகாத்தம்மன், அப்படி பல நாமதேயங்கள். ஒவ்வொரு கிராமத்திலே ஒவ்வொரு எல்லையிலே அம்பாள் அரைவருவத்தோடு இருப்பாள், சிங்க வாகனத்திலே அமர்ந்திருப்பாள். இப்படி பல அவதாரங்கள் பல எல்லையிலே அந்த அம்பாள். அப்படி இந்த சிங்க வாகனத்திலே எப்படி அமர்ந்திருக்கின்றார்கள் என்பதை சித்தரித்து காட்டக்கூடிய சிவசக்தி புராணத்தில் ஒரு பகுதியாகிய சக்தி புராணத்தில் ஒரு பகுதி அனைவரும் பார்க்க வேண்டிய நாடகம் வீரபாலன் சிவபாலன் வதை என்னும் சிவபாலன் வீரபாலன் வதை என்னும் சிங்க வாகன தேவி, சிங்க வாகன தேவி, சிங்க வாகன தேவி அல்லது மாரியம்மன் மகத்துவம், ஸ்ரீ மாரியம்மன் மகத்துவம், ஸ்ரீ மாரியம்மன் மகத்துவம் என்ற நாடகத்தை நடத்துகின்றோம். இந்த நாடகத்தில் எவ்விதமான குற்றமுறை இருப்பினும் சொற்குற்றம், பொற்குற்றம், நடைக்குற்றம், உடைக்குற்றம், வசன குற்றம், மேல தாள குற்றம், எவ்விதமான குற்றம் முறை இருப்பினும் தாங்கள் தங்கள் அவங்கள மன்னித்து எங்களுக்கு ஆதரவு கேட்டுக்கொள்கிறோம். அன்பு வணக்கம், வணக்கம். அன்னைக்கு பதாமி மண்டா ஆறுமுகமான கந்தா, அன்னைக்கு பதாமி மண்டா ஆறுமுகமான கந்தா, அன்னை சிவகாமி மண்டா ஆறுமுகமான கந்தபதியால் கூட்டல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய் உணவளிப்பாய். கண்ணை இருக்குதே காதை அடைக்குதே, கண்ணை இருக்குதே காதை அடைக்குதே, பசியால் கூட்டல் மெலிந்தேன் கொஞ்சம் ருசியாய் உணவளி.